வணக்கம். இன்று பதிவில் நான் பார்க்க போகிறது கனவில் தண்ணீர் வந்தால், அதாவது எப்படியெல்லாம் வந்தால் என்ன பலன் என பார்க்கலாம். எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் என்ற பட்டனை கிளிக் செய்யுங்க. குளத்தில் குளிப்பது போல் கனவு கண்டால் அச்சம் கவலை தீரும், எடுத்த காரியத்தில் வெற்றி கிட்டும். தண்ணீரில் தத்தளிப்பது போல் கனவு கண்டால் நெருங்கிய நண்பர்களால் பிரச்சனை ஏற்படும். ஏரியிலிருந்து தண்ணீர் கொட்டுவது போல், அதாவது ஏரியிலிருந்து தண்ணீர் வழிவது போல் கனவு கண்டால் எதிர்பாராத விதத்தில் பணவரவு ஏற்படும். தொழிலில் முன்னேற்றம், மதிப்பு, புகழ் ஏற்படும். தண்ணீர் வீட்டிற்குள் இருப்பது போல் கனவு கண்டால் செல்வ செழிப்பு ஏற்படும், எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்படும். தண்ணீரில் மூழ்குவது போல் கனவு கண்டால் குழந்தை செல்வத்தால் சந்தோஷம் ஏற்படும். மரம் செடி கொடிகளுக்கு தண்ணீர் விடுவது போல் கனவு கண்டால் தங்கள் வறுமை அகன்று புதிய முயற்சி நடக்கும். வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவது போல் கனவு கண்டால் பதட்டம் ஏற்படும், ஏதோ புதிய பிரச்சனை வருவதற்கான அறிகுறி. ஒரு குழாயிலிருந்து தண்ணீர் கொட்டுவது அல்லது நிரம்பி வழிவது போல் கனவு கண்டால் தங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் தீரப்போகிறது என பொருள். தண்ணீர் வேகமாக நிரம்பி வழிவது போல் கனவு கண்டால் தங்கள் மனதில் உள்ளதை தாங்கள் நெருங்கியவர்களிடம் சொல்லிவிடுங்கள் என்பதாகும். வறண்ட குளம் கனவில் தெரிந்தால் வறுமை, எதிர்பாராத செலவு ஏற்படும். குளத்தில் கால் கழுவுவதாக கனவு கண்டால் தங்களை பிடித்த பீடை, கெட்டது அனைத்தும் தீரும், வளமான வாழ்க்கையை நோக்கி செல்வீர்கள் என பொருள். குளத்தில் தாமரை பூக்கள் பூத்திருப்பது போல் கனவு கண்டால் அந்த மகாலட்சுமி தாயாரின் அருள் கிடைத்துவிட்டதாக அர்த்தம் மற்றும் பணவரவும் அதிர்ஷ்டமும் ஏற்படும். தண்ணீர் அளவு உயர்வது போல் கனவு கண்டால், அதாவது ஒரு பாத்திரத்திலோ இல்லது ஆறு குளத்திலோ தண்ணீர் குறைவாக இருந்து அளவு உயர்வது போல் கனவில் பார்த்தீர்கள் என்றால் தங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும், மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும். கனவில் மழை பெய்வது போல் கனவில் கண்டால் சந்தோஷம், உற்சாகம் ஏற்படும். கிணற்றில் நீர் பொங்கி வெளியே வருவது போல் கனவில் கண்டால் விரய செலவு ஏற்படும். கிணற்றிலிருந்து தண்ணீர் இறைப்பது போல் கனவில் கண்டால் தங்களுக்கு புகழ் மதிப்பு ஏற்படும். கிணறு நிறைய தண்ணீர் பொங்கி இருப்பது போல் கனவு கண்டால் நல்ல அதிர்ஷ்டம், தொழில் முன்னேற்றம், ஏழ்மை நிலை நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படும். தண்ணீர் குடிப்பது போல் கனவு கண்டால் தங்கள் மனோ எண்ணம் நிறைவேறும். தண்ணீர் கீழே கொட்டுவது போல் கனவில் கண்டால் விரய செலவு ஏற்படும். நீரால் சுவாமி சிலைக்கு அபிஷேகம் செய்வது போல் கனவில் கண்டால் புதையல் கிடைக்கும். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.